செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
தன்னுடைய அண்ணன் ஆட்சிக்கு எதிராக களமிறங்கிய அக்கா கனிமொழி அவர்கள் மகளிர் தின கொண்டாட்டத்தில் கனிமொழி அவர்கள் கலந்து கொண்டு அவங்க பேசின வீடியோவை பார்க்கின்ற போது அவங்க அண்ணனுக்கு எதிராகவே களமிறங்கி விட்டார்களோ என்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள இருக்குதுங்க. அவங்க மட்டுமே அவங்க உரிமைக்காக போராட போறது இல்லையா? அதே மாதிரி தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் அவங்க உரிமைக்காக போராட வேண்டுமா? ஏன்னா இன்னைக்கு தமிழகத்துல ஒவ்வொரு பெண்ணுக்கும் கிடைக்க வேண்டிய அங்கீகாரங்கள் கிடைக்கவே இல்லையா? அதனால இந்த மகளிர் தின நாள்ல தொடர்ச்சியாக நாம் ஒட்டுமொத்த பேரும் போராட்ட களத்துக்கு வரணும். நான் எனக்காக போராட போகின்றேன் என்று சபதம் எடுத்திருக்கின்றார்கள் அக்கா கனிமொழி. அதே மாதிரி மகளிர் தின விழாவில் கலந்து கொண்ட அத்தனை பெண்களும் அவங்களுடைய உரிமைக்காக, அவங்களுடைய அங்கீகாரத்துக்காக அவங்க போராடணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல்ல அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை கிடைக்கல அப்படின்றதுக்காக தொடர்ச்சியாக போராட போறாங்களா, இல்ல அவங்களுக்கான அங்கீகாரம் கட்சி கொடுக்கும் என்று எதிர்பார்த்து கொடுக்காம போயிடுச்சா, எதற்காக என்னுடைய உரிமைக்காக நான் தொடர்ந்து போராட போகின்றேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி, மகளிர் தின விழாவில் அக்கா கனிமொழி அவர்கள் பேசுனதையும் பார்க்க போறோம். அதே மாதிரி நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் பேசின விஷயத்தையும் பார்க்க போறோம் இந்த வீடியோவில். அதற்கு முன்பாக இந்த விவசாயிக்கு நீங்க சப்போர்ட் பண்றதா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேரும் பார்க்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க கனிமொழி அவர்கள் என்ன பேசியிருக்கிறாங்க அப்படின்றத பார்த்துட்டு வந்துருவோம்.
இனிமேல் நான் எனக்காக குரல் கொடுப்பேன், நான் என்னை பற்றி கவலைப்படுவேன், எனக்காக வாதாடுவேன், எனக்காக போராடுவேன், எனக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் என்பது வழங்கப்பட வேண்டும் என்பதை ஒவ்வொரு சகோதரியும், இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதரியும் மனதிலே நிறுத்திக் கொள்ள வேண்டிய நாள் தான் மகளிர் தினம்.
பெண்கள் என்கின்றவர்கள் வந்து தியாகம் செய்யக்கூடியவங்க கிடையாது அப்படிங்கிறாங்க. இந்த மகளிர் தினம் என்பது எதனால கொண்டாடுறாங்க தெரியுமா? நம்முடைய உரிமையை பெறுவதற்காக கடந்த காலங்களில் பெண்கள் எல்லோரும் வீதிக்கு வந்து போராடி உரிமையை பெற்றார்கள். அந்த உரிமையை பெற்ற பிறகு நமக்கு முழுமையாக உரிமை கிடைத்து விட்டதா? கிடைக்கல. அதனால இந்த மகளிர் தின விழாவிலிருந்து நான் சொல்றேன், தொடர்ச்சியாக இந்த நாளிலிருந்து நம் உரிமைக்காக தொடர்ச்சியாக போராட வேண்டும். நான் ஒரு தாய், நான் ஒரு தங்க, நான் ஒரு மகள், நான் குடும்பத்துக்காக தியாகம் பண்ணுவேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. நம்ம உடம்ப நாம பார்த்துக்கணும், நம்ம உரிமைக்காக நாம போராடணும். அக்கா கனிமொழி அவர்கள் பேசுனதுங்க அதாவது பெரியாருடைய கனவை நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் நிறைவேற்றி கொண்டு வருகின்றாராம். ஆனாலும் தமிழகத்தில் பெண்கள் போராடி கொண்டு இருக்கின்றார்களாம் அவருடைய உரிமைக்காக. அக்கா கனிமொழி அவர்கள் சொல்றாங்க, அரசியலோ இல்லை அரசாங்க வேலையோ பெண்களை பார்த்து இந்த ஆணாதிக்க சமூகம் சொல்லுமா, நீ படித்தது போதும், நீ இந்த வேலைக்கு தான் போகணும், அது மட்டும் கிடையாது அரசியலில் நீ இவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு லிமிட்டேஷன் வைப்பாங்க. ஆண் போலத்தானே பெண்ணும், நமக்கு ஏன் லிமிட்டேஷனு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் தின விழாவில் கனிமொழி அவர்கள் பேசியிருப்பாங்க. இவங்க உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு மரியாதை எனக்கு கிடைக்கலையே, உதயநிதி ஸ்டாலினை விட நான் எதில் குறைஞ்சிட்டேன், இல்லை அரசியலுக்கு நான் வந்து என்ன புதுசாக உதயநிதி ஸ்டாலின் மாதிரி எனக்கான அங்கீகாரம் என்ன கிடைச்சிருக்குது திமுகவில் அப்படின்னு கேட்குறாங்களா என்னவோ தெரியல. என்னுடைய உரிமைக்காக நான் தொடர்ச்சியாக போராடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, ஒரு பெண் கல்லூரிக்கு போனாவோ இல்லை பொது வெளியில் போய் ஏதாவது அசம்பாவிதம் நடந்து விட்டாவோ அந்த பொண்ணை தான் குறை சொல்லுவாங்களாம். நீ என்ன ட்ரெஸ்ஸு போட்டிருந்த, நீ ஏன் அங்கே போன அப்படின்னு பெண்ணை தான் கேட்பாங்களாம். சில கல்லூரியில் ஏன் இந்த ட்ரெஸ்ஸை போட்டுன்னு வர அப்படின்னு பெண்ணை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் போடுற அப்படின்னு கேட்பாங்களாம். திராவிட மாடல் ஆட்சி நடந்துமா தமிழகத்தில் இன்னும் வந்து இந்த மாதிரி கேள்வியெல்லாம் எழுகிறது. அது மட்டும் கிடையாது, யார் கேட்குறாங்கடா அப்படின்னு பார்க்கும்பொழுது செல்போன் கூட வைத்திருக்க கூடாது என்று பிஜேபிக்காரங்க பெண்களுக்கு கட்டுப்பாடு விதித்தாங்க தெரியுமா அப்படின்னு பழிய தூக்கி பிஜேபி மேலே போடுறாங்க அக்கா கனிமொழி அவர்கள். ஆனால் ஆக்சுவலாக அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தில் அந்த மாணவி பாதிப்படைந்திருக்கின்றார்கள். ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? திமுக காரங்க தான் டிவியில் டெபேட்டில் உக்காந்துக்கிட்டு பேசினாங்க. அந்த பெண்ணு அந்த காதலனுடன் வந்து அங்கே ஏன் போகணும், அந்த பெண்ணு அந்த காதலனுடன் எப்படி நடந்துக்கிட்டான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, பெண்கள் என்றால் அடக்க வேணும், ஒழுக்க வேண்டும், எவ்வளோ தொலைவிலிருந்து வந்து உன்னை படிக்க வச்சிருக்காங்க, அந்த பெற்றோரை நினைச்சு பார்த்தாங்களா? ஒரு ஆணா கூட பெண் எதுக்காக சுத்தணும், அவளுக்கு என்ன தேவைப்படுகிறது, ஏன் ஆணா கூட போனா, ஏன் பெண் நண்பர்களே கிடையாதா அப்படின்னு டிவியில உக்காந்துக்கின்னு விவாத நிகழ்ச்சியில அந்த பெண்ணை கேள்வி கேட்டவங்களே திமுக காரங்க தான். ஆனா பழிய தூக்கி பாஜக காரங்க மேல போடுறாங்க. அது மட்டும் கிடையாது, ஒரு பெண் பாதிப்படைந்திருக்கின்றால் அந்த எஃப்ஐஆரை வெளியிட்டு அந்த பெண்ணுடைய முழு விவரத்தையும் வெளிப்படுத்தி அவங்கள உடல் ரீதியும் சரி மன ரீதியும் சரி கொடுமைப்படுத்தினது திமுக ஆட்சி தான். ஆனா யாரோ செய்யறாங்களாம் பழமைவாதிகள். திமுக ஆட்சியில் தாங்க அது நடக்குது. அந்த கட்சியில எத்தனை பெண் மாவட்ட செயலாளர்கள், எத்தனை பெண் அமைச்சர்கள், எத்தனை பெண் நிர்வாகிகள்? இல்ல கனிமொழி அவர்களால் தலைவராக முடியுமா? பொதுச் செயலாளராக முடியுமா? பொருளாளராக முடியுமா?
திமுகவில் பொருளாளராவது பெரிய சிக்கல். ஏன் தெரியுமா? திமுகவில் பொருளாளராக இருந்தவங்க அத்தனை பேரும் முதலமைச்சராக இருக்காங்க, இல்லை முதலமைச்சர் பதவிக்கு இணையாக உயர்ந்திருக்கின்றார்கள். அதனால திமுகவிலையும் சரி அதிமுகவிலும் சரி பொருளாளர் பதவியை யாருக்கும் அதிகமாக தூக்கி கொடுத்துட மாட்டாங்க. பொருளாளர் பதவி யாருக்கு கொடுப்பாங்க தெரியுமா? ஃபீல்ட் அவுட் ஆக போறாங்க, இனி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த முறை எம்எல்ஏவாகவே நிற்க முடியாது அப்படின்ற சூழ்நிலை இருந்தால் மட்டும்தான் திமுக அதிமுகவில் பொருளாளர் பதவியே கொடுப்பாங்க. அப்படி இல்லையா முதலமைச்சர் வேட்பாளருக்கு யார் வரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பொருளாளர் பதவியே கொடுப்பாங்க. அதனால கனிமொழி அக்காவை பொறுத்த வரைக்கும் தான் வந்து ஒரு துணை பொதுச் செயலாளர் தான் என்று நினைக்கிறேன். அவ்வளோதான் பதவி இன்னைக்கு திமுகவில். கலைஞருடைய மகள் என்ற அடையாளம் இருக்கிறது. நம்ம ஸ்டாலின் ஐயாவை விட சிறப்பாக சிந்திக்கக்கூடியவங்களா இருக்காங்க. டெல்லி வரைக்கும் போய் பார்லிமெண்ட்ல ஆங்கிலத்தில் உரையாற்றக்கூடிய தகுதி இருக்கிறது. அவங்க என்னவோ கவிஞர் கூட சொல்றாங்க, கலைஞர் மாதிரி நல்லா கொஞ்சம் பேசுறாங்க. அது மட்டும் இல்லை, டெல்லியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க கூட கொஞ்சம் நெருக்கமாக இருக்கிறாங்க, சண்டை பிடிப்பது கிடையாது. ஸோ அரசியலுக்கு கூட கொஞ்சம் நாகரிகமாக பேசக்கூடியவங்களாக தான் இருக்கிறாங்க. இப்படி எல்லா தகுதியும் இருந்தும் ஆனால் உதயநிதி ஸ்டாலினுக்கு தானே எல்லாமே கிடைக்குது, அவங்கள தானே முன்னிறுத்துறாங்க. கனிமொழியை விட எத்தனையோ ஆண்டு காலம் பின்னாடி வந்த உதயநிதி ஸ்டாலினுடைய வளர்ச்சியும் அவர் பின்னாடி போகின்ற கட்சியினுடைய நிர்வாகியும் கனிம அவர்களை kanimozhi அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா விரக்தி அடைய செஞ்சிருக்கும் போல இருக்குது. அதனால தான் இந்த மகளிர் தின விழாவிலிருந்து அவங்கவங்க உரிமைக்காக, அவங்க அவங்களுடைய லட்சியத்துக்காக, அவங்கவங்களுடைய முழுமையான அங்கீகாரத்துக்காக தொடர்ச்சியாக போராடணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மொத்தமாக ஸ்டாலின் ஐயாவுக்கு அக்கா கனிமொழி அவர்கள் மெசேஜை அனுப்பியிருக்கிறாங்க. இனி நான் விட்டு கொடுக்க மாட்டேன். ஏப்பா கலைஞருக்கு பிறகு நீ, உனக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலினா, நாங்களாம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வியை கனிமொழி அவர்கள் கேட்டிருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தலைவர் என்றால் நான் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாளராகவோ இல்லை பொதுச் செயலாளராகவோ ஆகணும், அந்த மட்டம் வரைக்குமாவது எனக்கு அரசியலில் கொடுங்க அப்படின்றது மகளிர் தின விழாவில் கனிமொழி அவர்கள் மறைமுக கோரிக்கை வச்சிருக்காங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. அது மட்டும் கிடையாது, மகளிர் தின விழாவில் திமுகவில் நிறைய பேர் பேசுனாங்க. ஆனால் அவங்க பேசுனதுல ஒன்று மிஸ் ஆயிடுச்சு. அது மட்டும் பேசியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், திமுக ஆட்சி அம்பலப்பட்டு போயிருக்கும். அங்கே கனிமொழி அவருடைய கூட்டத்தை கேட்க வந்தாங்க பாருங்க, அவங்க பேசுறதை பார்க்க வந்தாங்களே, அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா காரி துப்பிட்டு இருப்பாங்க. அதனால தான் நாசுக்காக முதலமைச்சரும் சரி கனிமொழி அவர்களும் சரி திமுகவில் யார் பொதுக்கூட்டம் நடத்துனாங்களோ அத்தனை பேருமே சரி ஒரு விஷயத்தை விட்டுட்டு பேசினாங்க. என்ன தெரியுமா? தமிழ்நாட்டில் பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறாங்க, இந்த மாதிரி இந்தியாவில் வேற எந்த ஒரு மாநிலத்திலேயாவது பெண்கள் பாதுகாப்பாக இருக்க முடியுமா? தமிழகத்தில் சைன் பறிப்பு கிடையாது, இளம் பெண்கள் பாலியல் துன்புறுத்தல் கிடையாது, கூட்டு பாலியல் துன்புறுத்தல் கிடையாது, சின்ன குழந்தைக்கு கூட இங்க இருக்கிற மாதிரி பாதுகாப்பு வேற எங்கேயுமே கிடையாது. அதே மாதிரி இங்க இருக்கின்ற பெண்களை பொறுத்த வரைக்கும் குடிநோயாளியால் கணவன்கள் பாதிப்படைந்து இளம் விதவைகள் இங்க இல்லவே இல்லை, மொத்தமா குறைச்சிட்டோம். கொடுக்கின்ற ஆயிரம் ரூபாய் அப்படியே காய்கறிக்கும் மருத்துவ செலவுக்கும் போகிறது, குடும்பத்தை வளர்ச்சியடைய செஞ்சிருக்கிறது அப்படின்னு வந்து பெண்களுடைய பாதுகாப்பை நாங்கள் உறுதி செய்திருக்கிறோம். பெண்களுக்கென்று சிறந்த ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்கோம், சிறந்த காவல்துறை உருவாக்கியிருக்கோம், சிறந்த விசாரணை அமைப்பு உருவாக்கியிருக்கோம், தனி நீதிமன்றத்தை உருவாக்கியிருக்கோம். பெண்களுக்கென்று நாங்கள் தந்திருக்கின்ற பாதுகாப்பு அமைப்பு மாதிரி சமூகத்தில் நாங்கள் பெண்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் ஒடுக்கின மாதிரி வேற யாருமே செஞ்சது கிடையாது அப்படின்னு வந்து பெண்கள் பாதுகாப்புல தமிழகம் தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு எங்கேயுமே அவங்களால பேசவே முடியல. அப்படி பேசுனாங்கன்னு வச்சுங்களேன், தபாரியா தொலைக்காட்சியை நீ போய் பாரு, இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எத்தனை பாலியல் வன்புணர்வுகள் தமிழகத்தில் நடக்குதுன்னு பாரு. அதே மாதிரி தேசிய ஊடகத்தையும் பாரு, எந்த மாநிலத்தில் தமிழகத்தில் நடக்கிற மாதிரியான பாலியல் வன்புணர்வுகள் நடக்குதுன்னு பாருங்க. ஆசிரியர்லிருந்து, காவலர்லிருந்து, உயர் அதிகாரியிலிருந்து, கல்வி நிறுவனங்கள்ல இருந்து, ஏன் காவல் நிலையங்கள் வரைக்கும் திமுக ஆட்சியில தான் பெண்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. அதனால பெண்கள் பாதுகாப்பா இருக்கிறாங்க என்று முதலமைச்சராலையும் பேச முடியல, அதே மாதிரி கனிமொழி அவர்களாலும் பேச முடியல. கனிமொழி அவர்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, பெண்கள் இனிமே வந்து பஸ்ல போறதுக்கு காசே எதிர்பார்க்க தேவையில்லை. ஏன் தெரியுமா? அழகா ஏறி உட்கார்றாங்க, எங்க கொண்டு போய் உண்ணுமோ அங்க கொண்டு போய் விட போறாங்க, இறங்கி போயிட்டே இருக்கலாம் பாரு அப்படிங்கிறாங்க. எழுபத்தி ஐந்து ஆண்டு காலமாக கட்சி நடத்தி பத்து ரூபா கொடுத்து அரசு பேருந்துல போக முடியாத ஒரு நிலையில தான் பெண்கள் வச்சிருக்காங்க. அது கேவலமான நிலை. ஆனா நீங்க ஓசுல போலாம் தெரியுமா பஸ்ல அப்படிங்கிறாங்க. அது தன்மானத்துக்கு இழுக்கு அப்படின்னு பெண்கள் நினைக்கிறாங்க. இந்த இலவச பேருந்தே வந்து பாத்தீங்கன்னா திமுக ஆப்பா மாறப்போகுது. ஆனா தெரியாம நீங்க பஸ்ல போறதா இருந்தா காசு தேவையில்லையே. அது மட்டும் கிடையாது, ஆண்கள் பஸ்ல போறதா இருந்தா கூட உங்ககிட்ட தான் காசு கேட்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பெண்களுக்கு நம்ம ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோமா. அது மட்டும் கிடையாது, இந்த ஆயிரம் ரூபாய் திட்டங்கள், தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், இதெல்லாம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கல்ல, இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத மட்டும்தான் பேசுறாங்க. ஆனா பெண்கள் பாதுகாப்பை எந்த அளவுக்கு உறுதிப்படுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லவே இல்லைங்க. அது மட்டும் கிடையாது, நாற்பத்தெட்டு சதவீதம் மட்டும்தான் பெண்கள் உயர்கல்வியில படிக்கிறாங்களாம். பெரியார் பிறந்தாரு, கலைஞர் பிறந்தாரு, ஸ்டாலின் ஆட்சி, திராவிட மாடல், இப்படிலாம் இருக்கும்போது எடப்பாடியார் ஆட்சி காலத்துல பெண்கள் உயர்கல்விக்கு போனது நாற்பத்தெட்டு சதவீதம். அதே நாற்பத்தெட்டு சதவீதம் மட்டும்தானே இங்க இருக்கிறது.
அதனால நீங்க என்ன பெண்களை நூறு சதவீதம் உயர்கல்விக்கு அனுப்பிட்ட மாதிரி பெருமை பீத்திக்கிறாங்க. தமிழக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதை இத்தனை நாளும் திமுக விமர்சனம் பண்ணாத நம்ம விஜய் அவர்கள் கூட விமர்சனம் பண்ணிட்டார். திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும், நம்ம அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த ஆட்சியை அகற்றுவோம் என்று சொல்லிட்டாரு. ஸோ பெண்களுக்கு பாதுகாப்பான நகரம் சென்னைன்னு சொல்ல முடியுமா? இல்லை தமிழகத்தில் ஏதாவது ஒரு நகரத்தை சொல்ல முடியுமா? அப்படி பேசிருக்கலாமே. அதெல்லாம் விட்டுப்புட்டு இந்திய திணிக்கிறாங்க. கனிமொழி அவர்கள் வந்து மகளிர் தின விழாவில் பேச வேண்டிய பேச்சா? மும்மொழியை கொண்டு வந்து திணிக்கிறாங்க, புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து திணிக்கிறாங்க. இதெல்லாம் யாருங்க கேட்டது? மகளிருக்கான பாதுகாப்பை எப்படி உறுதிப்படுத்திருக்காங்க? மகளிருக்கான வேலை வாய்ப்பை எப்படி உறுதிப்படுத்திருக்காங்க? மகளிருக்கான அங்கீகாரத்தை திராவிட மாடல் ஆட்சியானது எப்படி கொடுத்துருக்குது? இதை யாரும் பேசல. இப்போ முதலமைச்சர் கூட பேசினாரு, அவர் என்ன பேசினாருன்னு பார்க்கணுமா இல்லையா? அதை நீங்க பார்த்து வந்துருங்க.
நான் முதலமைச்சரா அனைத்து மக்களுக்கும் வைக்கக்கூடிய கோரிக்கை, ஆண் ஆதிக்க மனோபாவம் மறையணும். பெண்கள் நமக்காக தியாகம் செய்ய பிறக்கல, அவங்களும் நம்மை போலவே எல்லா உரிமையும் கொண்ட சக மனிதர்னு எண்ணமும் எல்லோருக்கும் தோன்றணும். அரசியல்ல வேலை பார்க்கிற இடத்துலன்னு எல்லா இடங்கள்லையும் உரிய மதிப்பும் மரியாதையும் பாதுகாப்பும் அவர்களுக்கு வழங்கணும். கேலி பேசுறதும் அவங்க வளர்ச்சியை கொச்சைப்படுத்துறதும் இருக்கவே கூடாது. அதுதான் உண்மையான சமுதாய சிந்தனை வளர்ச்சி. இதை எல்லோரும் கடைபிடிக்கணும். என் அருமை சகோதரிகளே, நீங்கள் கடமை செய்ய மட்டுமல்ல, உரிமை பெறவும் பிறந்தவங்க. பண்பும் சேர்ந்து வீரமும் விவேகமும் உங்களுடைய அணிகலன் ஆகட்டும். அறிவும் துணிச்சலும் உங்க அடையாளமாகட்டும். சாதனைகள் மூலமாக உயருங்கள். ஒவ்வொரு பெண்ணும் மதிப்பிட முடியாத ஆற்றல் உலகம் உங்களானது என்று, உங்களுக்கானது என்று உங்கள் சாதனைகள் தொடரட்டும், தொடரட்டும், தொடரட்டும்.
இப்போ பெண்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து தளத்துக்கும் வந்துட்டாங்களாம். அதே மாதிரி பெண்களுக்கு எல்லா இடத்திலும் அவங்களுக்கான அங்கீகாரம் கொடுக்கணும், அரசியல கூட அவங்களுக்கான அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு நம்முடைய முதலமைச்சர் ஐயா அவர்கள். எல்லாம் ரைட்டு தான், எல்லா இடத்துலையும் வந்துட்டாங்க தான். ஆனால் கட்சியிலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு பெண்களுக்கான வாய்ப்பு வழங்கலை, இல்லை எம்எல்ஏ சீட்டில் பெண்களுக்கான வாய்ப்பு வழங்கலை, அமைச்சரவையில் ஒரே ஒரு பெண் என்று நினைக்கிறேன். ஆனால் பேசுறது எல்லாமே ஓகே தான், ஆனால் முன்னிறுத்தது எல்லாம் தன் குடும்பத்தினரை. அதே மாதிரி கே என் நேரு ஃபேமிலி, ஏன்னா அந்த இடத்துல கூட வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்துடக்கூடாது. கே என் நேரு ஃபேமிலி, அதே மாதிரி பொன்முடி ஃபேமிலி, அதே மாதிரி சேகர்பாபு ஃபேமிலி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜெகத் ரட்சகன் ஃபேமிலி, அதே மாதிரி துரைமுருகன் ஃபேமிலி, இப்படி ஏவா வேல் உட்டும்பர், இப்படி ஒட்டுமொத்தமாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய குறுநில மன்னர்களுடைய வாரிசுகளே வந்து திமுகவில் அடுத்தடுத்த கட்டம் வளர்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆனா அரசியல் தளத்துல கூட பெண்களுக்கு சரிபாதி இடமும் அவங்களுக்கான பிரதிநிதித்துவமும் தரணும் அப்படின்னு நம்ம முதல்வர் பேசுறார். பெண்கள் தியாகிகள் கிடையாது, உங்களுடைய உரிமையை மீட்டெடுக்கக்கூடிய அறிவும் ஆற்றலும் கொண்டவங்க அப்படின்னு சொல்றாங்க. மொத்தத்துல யாரையோ ஏமாற்றுவதற்காக வசனம் பேசுறாங்க. ஆனா அந்த வசனம் அவங்களுக்கு எதிராக திரும்பி இருக்கிறது. நான் போராட போறேன் என்று சொல்வது அவங்க அண்ணனை எதிர்த்து போராடுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஆட்சியில் இருந்துகிட்டு நான் இன்னும் உரிமைக்காக போராட போறேன் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அவங்க ஆட்சி எதிர்த்து தானே போராடுறதாக அர்த்தம். அதனால நடைமுறை சாத்தியமில்லாத விஷயங்களை மக்களுக்கு முன்பாக பேசி யாரையோ குற்றவாளியாக காட்டி இவங்களை புனிதராக முன்னிறுத்திக் கொள்கின்றார்கள். அவ்வளவுதான் நேற்றைய மகளிர் தினத்தினுடைய கூட்டத்தினுடைய எல்லா காட்சிகளும் அரங்கேறியது. மொத்தத்தில் தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, பெண்களுக்கான உரிமை கிடைக்கல, இரண்டாவது அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய சரியான அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்றது கனிமொழி அவர்களுடைய வார்த்தையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இவையெல்லாம் வழங்காதது யாரு? இப்போ ஆட்சியில் இருக்கிறவங்க தான். அதை பெறப்போவதாக போராடுவது யாரு? கனிமொழி. அப்போ யாருக்கு எதிராக போராடணும்? அவங்க அண்ணனுக்கு எதிராக போராடணும். நான் சொல்றது உண்மைதானுங்களே? அவங்க அண்ணனுக்கு எதிராக களமாடுகின்றார்களோ என்று சொன்னது. சரி நண்பர்களே, உங்க கருத்தை சொல்லுங்க இந்த வீடியோ பற்றி. நன்றி.